அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அவங்க ஷேக் சொன்னது போல் அல்லாஹு தாலா எந்த எண்ணத்தை நாங்கள் எடுத்தோமோ அதை இன்று கபுலாக்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹுக்கே எல்லா புகழும். இது முழுக்க முழுக்க அல்லாஹனுடைய உதவி, அவனுடைய கருணை, அவனுடைய இரக்கம், அவனுடைய அந்த பரக்கத், அவனுடைய ரஹ்மத் இன்று இந்த பள்ளியை உருவாக்கியிருக்கு. மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்மளால் ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் நாடினான், அதற்கான முயற்சிகளை அல்லாஹ் எங்களிடமிருந்து அதை எடுத்துக்கொண்டான். இன்று இந்த மஸ்ஜித் காயமாயிருக்கு. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மஸ்ஜிதில் நாங்கள் பல பணிகளை செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே 35க்கும் அதிகமான பணிகளை நாங்கள் செய்து வந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் இந்த பணிகளை ரொம்ப தீவிரமாகவும் மிக நல்ல முறையிலும் செய்வதற்காக நாங்கள் எங்களுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால், இந்த முஸ்லீம் உம்மத்தை சரியான வழியில், அதாவது ஈமானுடைய அந்த வழியில் மிகச்சிறந்த இஸ்லாமிய நடைமுறையை வழிமுறையை இந்த மக்கள் மத்தியில் கொண்டு வந்து தூய்மையான முஸ்லீமாக வாழக்கூடிய வகையில் அவர்களை ஆக்கணும் என்கிறது தான் இதனுடைய வேலை. இதோடு பல சில வேலைகளையும் நாங்கள் இங்கே செஞ்சு அல்லாஹுடைய அருளின் மூலமாக நாங்கள் இங்கே பல பணிகளை செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக இந்த மஸ்ஜிதும் அப்படிப்பட்ட பணிகளை தொடர்ந்து செய்யும், இன்னும் விரிவடையும். இங்கே 5 நேர தொழுகை நடக்கும், ஜும்மா நடக்கும், அதே மாதிரி தராவீகனுடைய அந்த தொழுகைகள் நடக்கும், பயானுகள் நடக்கும், கான்ஃபரன்சஸ் நடக்கும், செமினார் நடக்கும், ஒர்க் ஷாப் நடக்கும். இப்படி பல பணிகள் இன்ஷா அல்லாஹ் இங்கே தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. ஃபஸ்ட் ஃப்ளோர் இங்கே ஆண்களுக்கு என்று ஒதுக்கி, பெண்களுக்கு செகண்ட் ஃப்ளோர் என்று நாங்கள் ஒதுக்கிட்டோம். Purely for ladies. அங்கே வேறு யாரும் ஜென்ஸ் யாரும் போக மாட்டாங்க. தேர்ட் ஃப்ளோரும் ஃபோர்த்து ஃப்ளோரும் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருக்கு. இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் இன்னும் சில பாக்கி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதுவும் கூடிய சீக்கிரம் நிறைவேறும். ஏறக்குறைய ஒரு 70 லட்சம் ரூபாய் அளவுக்கு அல்லாஹ் நிறைய தந்தான். அல்லாஹ் தந்தான், மனிதர்களை தரல, அல்லாஹ் தந்தான். அதை வைத்து நாங்கள் கட்டிட்டோம். இதில் 70 லட்சம் ரூபாய் வரைக்கும் இப்போ கடன் ஆயிருக்கு. இருந்தாலும் அல்லாஹ் தருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. இஹ்லாஸோடு நாங்கள் செய்த இந்த பணிக்கு அல்லாஹிடம் இருந்த கிடைத்த உதவிகளை சொன்னோம்னா இங்கே தாளாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறான். ஆக இந்த பணிகள் சிறந்து மிக நல்ல முறையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நாங்கள் பணியாற்றிட அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்த அவனுக்கே எல்லா புகழும் என்று கூறியவனாக இந்த உரையை முடிக்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.